தேவனின் உதவிக்கான பிரார்த்தனை. அன்புள்ள கடவுளே, இன்று என் வாழ்வில் நான் செய்யும் அனைத்து காரியங்களிலும் உமது உதவி வேண்டி பிரார்த்திக்கிறேன். மனிதரால் செய்ய இயலாதவைகளை செய்து அற்புதங்களைச் சாத்தியமாக்கும் கர்த்தர் நீர். உமக்கு கடினமானது எதுவும் இல்லை. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் எதுவும் நடக்கும். என் மீது கருணை காட்டி என் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு ஜெபிக்கிறேன். என் தேவைகளை நிறைவேற்றுபவர் நீரே. என் வலிமை மற்றும் என் கேடயம் நீரே. என்னுடன் இருந்து உமக்காக வாழ எனக்கு பலத்தையும் நம்பிக்கையும் வழங்கி வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். கடவுளின் உதவிக்காக ஜெபிப்பது பற்றிய வேதவசனங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு. இடைவிடாமல் ஜெபம் செய்யுங்கள். சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்திரண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். எபிரெயர் பதினொன்று ஆறு. விசுவாசமில்லாமல் அவரை பிரியப்படுத்துவது கூடாதது, ஏனென்றால் தேவனிடத்தில் வருகிறவர் அவர் இருக்கிறார் என்றும் அவர் தம்மைத் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். மீகா ஏழு ஏழு. ஆகையால் நான் கர்த்தரை நோக்கிப் பார்ப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்காக நான் காத்திருப்பேன், என் தேவன் எனக்குச் செவி கொடுப்பார். யாக்கோபு ஐந்து பதிமூன்று. உங்களில் ஒருவன் துன்பப்பட்டிருக்கிறானா? அவர் பிரார்த்தனை செய்யட்டும். ஏதாவது மகிழ்ச்சியா? அவர் சங்கீதம் பாடட்டும். யோவான் பதினைந்து ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன விரும்பிக் கேட்பீர்களோ அது உங்களுக்குச் செய்யப்படும். யோவான் பதினைந்து பதினாறு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களைத் தெரிந்து கொண்டு நீங்கள் போய்க் கனிகளைக் கொடுக்கும்படியும் உங்கள் பலன் நிலைத்திருக்கும்படியும் உங்களை நியமித்தேன்.